என்னது?
தள்ளிங்க.
நிலையான சொந்தம் நீதானே என்றும் நீ போதும் என் இயேசுவே. அயராது என்றும் அணைக்கின்ற செல்வம் நீ போதும் என் இயேசுவே. கொடியாக நீயும் கிளையாக நானும் பிரியாத வரம் வேண்டுமே. ஆ, கடலாக நீயும் நதியாக நானும் இணை சேர வரம் வேண்டுமே. உன்னை காண என் விழிகள் ஒளி தேடுதே, உன்னையன்றி என் வாழ்வு குமிழ் போன்றதே. உன்னை காண என் விழிகள் ஒளி தேடுதே, உன்னையன்றி என் வாழ்வு குமிழ் போன்றதே. நிலையான சொந்தம் நீதானே என்றும் நீ போதும் என் இயேசுவே. அயராது என்றும் அணைக்கின்ற செல்வம் நீ போதும் என் இயேசுவே. உடையாத உறவாய் கலையாத கனவாய் நீ போதும் என் இயேசுவே. மறையாத உன் அன்பு மடியாது என்னாலும் நீ போதும் என் இயேசுவே. சுமைகளால் நான் சோர்ந்திருந்தேன், சுகமாய் வந்து நீ சேர்ந்தாய். சுமைகளால் நான் சோர்ந்திருந்தேன், சுகமாய் வந்து நீ சேர்ந்தாய். என் வாழ்வில் இனி என்றும் நிலையான சொந்தமே, நிலையான சொந்தம் நீதானே என்றும் நீ போதும் என் இயேசுவே. அயராது என்றும் அணைக்கின்ற செல்வம் நீ போதும் என் இயேசுவே. கொடியாக நீயும் கிளையாக நானும் பிரியாத வரம் வேண்டுமே. ஆஹா, கடலாக நீயும் நதியாக நானும் இணை சேர வரம் வேண்டுமே. உன்னை காண என் விழிகள் ஒளி தேடுதே, உன்னையன்றி என் வாழ்வு குமிழ் மூன்றதே.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா 40ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். எருசலேமுடன் பட்சமாய் பேசி அதன் போர் முடிந்தது என்றும் அதன் அக்கிரமம் நிவர்த்தியாயிற்று என்றும் அது தன் சகல பாவங்கள் நிமித்தமும் கர்த்தரின் கையில் இரட்டிப்பாய் அடைந்து தீர்ந்தது என்றும் அதற்கு கூறுங்கள் என்று உங்கள் தேவன் சொல்லுகிறார். இந்த பகுதியில் ஒரு ஆறுதல் வார்த்தையை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். ஏன்னா முதல் வசனத்திலே ஜனத்தை ஆற்றுங்கள் தேற்றுங்கள் அப்படின்னு சொன்னார். அந்த எதுக்கு எப்படி ஆற்ற சொல்லுவார், எப்படி தேற்ற சொல்லுவார்னா இந்த ரெண்டாவது வசனத்துல அதனுடைய பதில் இருக்கு பாருங்க. எருசலேமுடன் பட்சமாய் பேசி அதன் போர் முடிந்தது என்றும், அதாவது வாழ்க்கையில நடக்கிற அந்த போர் பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி எருசலேம்கிட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு என்று உங்கள் தேவன் சொல்லுகிறார். உங்கள் தேவன் சொல்லுகிறார் அப்படின்னா யார் யாரெல்லாம் அவரை தெய்வமாக தேவனாக ஏற்றுக்கொண்டாங்களோ அவங்களுக்கு தான் அவர் சொல்றாரு. எருசலேமுடன் பட்சமாய் பேசி அதன் போர் முடிந்தது என்றும் அதன் அக்கிரமம் நிவர்த்தி ஆயிடுச்சு என்றும். அக்கிரமம் அப்படின்னா நமக்கு வந்து நம்ம செய்கிறது வந்து சரியில்லை அப்படின்னு நினைக்கிறோம்ல சில காரியங்களை, அதுதான் அக்கிரமம். அது நிவர்த்தி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. அது தன் சகல பாவங்கள் நிமித்தமும் கர்த்தரின் கையில் இரட்டிப்பாய் அடைந்து தீர்ந்தது என்றும் அதற்கு கூறுங்கள். பாவங்கள் நிமித்தம் கர்த்தரின் கையில் இரட்டிப்பாய் அடைந்து தீர்ந்தது அப்படின்னு சொன்னால் நமக்காக கல்வாரி சிலுவையில் தன்னையே ஒப்பு கொடுத்த அவர் நமக்காக எல்லா பலனையும் அடைந்து தீர்த்து விட்டார் என்று சொல்லி அதற்கு கூறுங்கள் அப்படின்னு உங்கள் தேவன் சொல்லுகிறார் என்று சொல்லப்படுது. மூன்று காரியங்களை இங்கே சொல்றார். போர் முடிஞ்சிடுச்சு, அக்கிரம நிவர்த்தி ஆயிடுச்சு, பாவங்களுக்கு இரட்டிப்பாய் அடைந்து தீர்ந்தாயிடுச்சு. இந்த மூணு பாவத்தினுடைய பலனையும் பெற்றுக்கொண்டாயிடுச்சு. நாம பெறலை, அதுக்கு பதிலாக இயேசு கிறிஸ்து பெற்றுக்கொண்டார். அந்த மூன்று காரியங்களும் உங்களுக்கு நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லி உங்கள் தேவன் சொல்லுகிறார் என்று சொல்லி சொல்றார். இப்போ இதில் வந்து மனிதர் சொன்ன மாறிவிடும், ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நம்மை படைத்த தேவன் சொல்றாரு, உன்னுடைய போர் முடிஞ்சிடுச்சு, உன் வாழ்க்கையில் நீ போராடிக்கிட்டு இருக்க அந்த போராட்டங்கள், மற்றவர்களுக்காக மற்றவர்கள் உனக்காக செய்கிற எல்லா பொறாமையின் காரியங்கள், வன்கண்ணான காரியங்கள், மற்ற எல்லா காரியங்களையும் அந்த போர் முடிந்தது அப்படின்னு சொல்றாரு. அக்கிரமம் நிவர்த்தி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. அக்கிரமம்னா நம்ம சில காரியம் கர்த்தருக்கு பிரியம் இல்லாமல் கிரமம் இல்லாத செயல்கள், அதான் அக்கிரமம். அதுவும் சரி பண்ணிட்டேன். பாவங்கள் நிமித்தம் கர்த்தருடைய கையில் ரெட்டிப்பாய் அடைந்து, உன்னுடைய பாவங்கள் நிமித்தம் கர்த்தருடைய கையில் நீ எல்லாத்தையும் அடைந்து தீர்ந்தாச்சு. அதுக்கு உனக்காக இயேசு கிறிஸ்து கல்வாரியில் தன்னுடைய ரத்தத்தை சிந்தினதுனால அதையும் நீ அடைந்து தீர்ந்தாயிற்று என்று சொல்லி மூன்று காரியத்தில் நமக்கு விடுதலை கொடுக்கிற நம்முடைய தேவன் சொல்லுகிறார், உங்கள் தேவன் சொல்லுகிறார். அதனால் நீங்கள் வந்து ஆறுதலாக இருங்க, தேறுதலாக இருங்க அப்படின்னு சொல்றாரு. நமக்காக தன்னையே ஒப்பு கொடுத்த இயேசு கிறிஸ்து நமக்கு போரை முடிவு செய்தார், அக்கிரமத்தை நிவர்த்தி பண்ணினார், நம்ம பாவங்களுக்கு தக்கதான பலனை அவர் அடைந்து தீர்ந்தாயிற்று என்று சொல்லி நமக்கு நல்ல செய்தியாக அந்த நாளில் சொல்லுகிறார் என்று உங்கள் தேவன் சொல்லுகிறார். நம்முடைய தேவன், என்னுடைய தேவன், உன்னுடைய தேவன். யாரெல்லாம் அவரை என்னுடைய தேவன் என்று சொந்தமாக ஏற்றுக்கொள்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அவர் சொல்கிறார். ஆகவே நாம் தைரியமாக கிருபாசனத்திடையில் போய் நிற்கிறதுக்கு ஆண்டவர் நமக்கு வழிகளை திறந்து விட்டபடியால் நாம் அவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவர் பெரிய காரியங்களை இன்னும் செய்ய போகிறாரு. நம்முடைய பாவங்களை நிவர்த்தியாக்கி போரை முடிய செய்து நம்முடைய பாவத்துக்கு தக்க பலனை அவரே பெற்றுக்கொண்டு நம்மை விடுதலையாக நம்ம மாற்றி விட்டார். அதற்காக நம்ம அவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆமேன். பகைமை கசப்பு எல்லாம் பனி போல மறையுதம்மா, பகைமை கசப்பு எல்லாம் பனி போல மறையுதம்மா, பாடுகள் சிலுவை எல்லாம் இனிமையா தோன்றுதம்மா, பாடுகள் சிலுவை எல்லாம் இனிமையாய் தோன்றுதம்மா. அகிலம் ஆளும் தெய்வம் என் அன்பு இதய தீபம், அகிலம் ஆளும் தெய்வம் என் அன்பு இதய தீபம். இயேசு என்னோடு இருப்பதை நினச்சிட்டா என்னுள்ளம் துள்ளுதம்மா, நன்றி என்று சொல்லுதம்மா, என்னுள்ளம் துள்ளுதம்மா, நன்றி என்று சொல்லுதம்மா. ஆஹா ஓஹோ லலலா லா. நமக்காக தன்னையே ஒப்பு கொடுத்தவர், என்னையே உங்க ஒப்பு கொடுத்தேன், நான் உன் கூடவே இருப்பேன்னு சொல்லி நம்மோடு இருந்து நமக்கு எல்லா காரியங்களும் நன்மையாய் மாற்றி நம்முடைய போரை முடிவு செய்தார், அக்கிரமங்களை நிவர்த்தியாக்கினார், நம்முடைய பாவங்களுக்காக தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார் என்று உங்கள் தேவன் சொல்லி சொன்ன என்னுடைய தேவன் உன்னுடைய தேவன் சொல்கிற அந்த காரியத்துக்காக நன்றி செலுத்துவோம். அப்பா உமக்கு நன்றி. நீங்கள் எங்களுக்கு கொடுத்த ஆறுதலான வார்த்தைகளுக்காக நன்றி. எங்களுடைய பாவத்தையெல்லாம் நீங்கள் சுமந்து தீர்த்தபடியால் நன்றி. எங்களுடைய போரை முடிய செய்தபடியால் நன்றி. எங்களுடைய அக்கிரமத்தை நிவர்த்தி பண்ணபடியால் நன்றி. எல்லா காரியங்களுக்காக நன்றி செலுத்துவோம்.